சூரியன்னா கிரகம், அதுக்கு உறவு வந்து அப்பா. ஆனால் பிளானட்ல வந்து பொக்கிஷத்தை வந்து சூரியன் தான். சந்திரன்னா அம்மா, செவ்வாய்னா கூட பிறந்தவங்க, புதன்னா மாமன், குருன்னா குழந்தை, சுக்கிரன்னா மனைவி, சனின்னா தொழில். தாய் கட்ட பால் இல்லைன்னா ரிஷப வாகனம் பசுமாட்டு பாலை குடிச்சு கூட அந்த குழந்தை வளரலாங்கிறக்காகத்தான் அந்த தாய்க்கு உண்டான கிரகம் போய் லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவத்தில் போய் உச்சமாக இருக்கு. அந்த ராசியில் அவங்க பிறந்துட்டாலே இடவிடாமல் பேசுவாங்கன்னு அவங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுன்னு மிதுன ராசிக்காரத்தான் சொல்லுவாங்க. ஒரு மல்லிப்பூ அவ்வளோ வாசம் அடிக்கிறது அந்த ஊரில் வாசம் அடிக்காது. மாடு ஆயிரக்கணக்கான மாடு இருக்குது, யாரையும் முட்டாது. கருடன் அந்த ஊரில் வந்து இதை புண்ணியம் பூமிங்கிறான், கருடனே அங்கே பறக்காது.
வணக்கம் ஐயா.
வணக்கங்கம்மா.
எப்படி இருக்கீங்க ஐயா?
நல்லா இருக்கேங்கம்மா.
உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் கேட்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி,
நீங்க என்ன பேசினாலுமே நிறைய பரிகாரங்கள் சொல்லும் போதுமே ஜோதிடத்தை கனெக்ட் பண்ணி தான் நிறைய விஷயங்கள் சொல்றீங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து நீங்க ஜோதிடம் கூடயும் இந்த ராகு கேது தோஷம் அது இதுன்னு நிறைய விஷயங்கள் ஜோதிடத்தை வச்சே சொல்றீங்க.
ஆமாம், சரி,
ஜோதிடம் பத்தின ரகசியத்தை இன்னைக்கு எங்களுக்காக உடைச்சி சொல்ல முடியுமா?
கண்டிப்பாங்கம்மா. அதாவது உங்களுடைய இந்த ஜோதிடமே அது ரகசியம் இல்லைங்க, பொக்கிஷந்தான்.
கண்டிப்பா.
எப்படிங்க அது ரகசியம் இல்லை? ரகசியமாக இருந்தால் ஜோதிட உலகத்துக்கு வந்திருக்காது இல்லைங்களா? பொக்கிஷம் அது. ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்கள் உலகத்தில் ரகசியம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே, இந்த உலகத்தில் ஆதி காலத்தில் ஒரு விஷயத்தை வந்து ஒரு மறைச்சு வச்சாங்கன்னா அவங்களோட ஆயுள் காலத்து வரைக்கும் அது சொல்லாமலே போயிடுவாங்களாம். அப்படியெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. இன்றைக்கெல்லாம் இப்படி இல்லைங்க. இந்த உலகம் பரந்த உலகமாக இருக்கிறனால இந்த ஜோதிடம் வந்து எல்லா ஊர்களையும் எல்லா நாடுகளையும் இந்த உலகத்துக்கு ஆன்மீகம் இன்னும் சில காலத்தில் அது நிறைய வளர்ந்துடும். அப்படி இருக்கும்போது தேடல் தேடல் தேடல்னு நிறைய விஷயங்களை தேடி இந்த ரகசியத்தை எல்லாம் பொக்கிஷமாக மாற்றி எல்லா மக்களுடைய வீட்லேயுமே ஆன்மீக விளக்கு எரியுங்க. சரிங்களாம்மா? அதுக்கு ஒரு உதாரணம், நீங்கள் இந்த ஜோதிடத்தில் நீங்கள் சொன்னதுனால முதல்ல ஜோதிடம் வந்து ஆதி காலத்தில் முன்னோர்கள் உருவாக்குனது எப்படி? அந்த காலத்துல எல்லாம் இந்த காரகத்துவம்னு சொல்லுவாங்க. காரகத்துவம்னா என்ன அப்படின்னா, சூரியன்னா கிரகம், அதுக்கு உறவு வந்து அப்பா. ஆனால் பிளானட்ல வந்து பொக்கிஷத்தை வந்து சூரியன் தான். சந்திரன்னா அம்மா, செவ்வாய்னா கூட பிறந்தவங்க, புதன்னா மாமன், குருன்னா குழந்தை, சுக்கிரன்னா மனைவி, சனின்னா தொழில், சித்தப்பா பங்காளி, ராகுன்னா பாட்டா, கேதுன்னா பாட்டி.
எல்லா உறவு முறைகளும் வச்சு
எல்லா உறவுகளையும் அந்த காலத்தில் கிரகத்தோட ஒன்றி தான் இந்த உலகத்தில் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் பிறக்கும் குழந்தையோட ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் சூரியன்னா அப்பான்னா, ஒரு பிறக்கும்போது ஒரு குழந்தை சூரிய உச்சத்தோட பிறந்துட்டா அன்னையிலிருந்து அப்பா உச்சத்துக்கு வந்துடுவாருங்கிறத இந்த ஜாதகம் சொல்ல போகுது. புரிஞ்சுங்களா?
இப்போ உச்சமா ஒருத்தவங்களோட ஜாதகத்துல சூரியன் உச்சமா இருந்தா அப்பாவுக்கு வந்து ரொம்ப நல்லது.
ஆ அந்த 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 அதுக்குண்டான காரகத்துவம்னா அந்த உயிர் அந்த அந்த ஒரு சூரியனுடைய பவர் பிம்பம் வந்து பவர் ஆகும்போது அந்த அந்த எங்கே இருந்தாலும் அந்த ஆத்மா சத்தமாக உச்சத்துக்கு போயிடும்.
சந்திரன்
ஒரு குழந்தை வந்து மேச ராசியில் பிறக்குது, முதலிடம் அதானே.
முதல் ராசி.
சரி ரைட்.
முதல் ராசி.
சரி, இந்த குழந்தை பிறந்த உடனே இந்த குழந்தைக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. இந்த குழந்தை பிறந்தோடனே அம்மா அம்மான்னு கத்துது, அதுக்கு அந்த குழந்தைக்கு என்ன வேணுங்க?
ம். குழந்தைக்கு பால் வேணும்.
வெரி குட், பால் வேணும். கரெக்டாக சொல்லிட்டீங்க. அப்போது இந்த மேசம் என்பது குழந்தையா இருக்கிறனால இந்த குழந்தைக்கு அம்மாங்கிற இடம் வந்து எத்தனை இடம்னா மேசத்துக்கு ரிஷபம் மிதுன கடகம்.
ம். ம்.
இந்த கடகம் தான் அம்மாவோட வீடு.
சரி.
என்னங்கம்மா?
சரிங்க.
கடகம் வந்து அம்மாவோட வீடு. அப்போது அந்த அம்மா அப்படிங்கக்கூடிய கிரகம் சந்திரன் போய் மேசத்துக்கு ரெண்டாவது வீட்டில் போய் அந்த அந்த சந்திரன் வந்து உச்சமாவார்.
ம். சரிங்க.
அந்த சந்திரன் உச்சமாக இருக்கிறனால அந்த நாலாம் இட தாய் உண்டான கிரகம் போய் அது உச்சமாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாய் கிட்டத்த பால் இருக்கு.
ம்.
கரெக்டுங்களா? தாய்ப்பால் வந்து தாய் கிட்டத்த இருக்கு. அதனால தான் நாலாம் இடம் என்பது மேசம் தலை, ரிஷபம் கழுத்து, மிதுனம் தோள்பட்டை, கடகம் மார்பு.
ம். ஓ, நம்மளோட உடம்புல கனெக்ட்.
ஆமாங்க, ஆமாம்.
Okay okay.
கடகம் வந்து அந்த மார்பகம். அப்போ அந்த நெஞ்சு, அந்த இடத்துல இருந்து அந்த குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த சந்திரனே போய் ரிஷபராசியில லக்கணத்துக்கு ரெண்டாம் இட வாக்குஸ்தானம்னு சொல்லி ஒரு குழந்தை வந்து தாய்ப்பால் குடிக்கிறதுனால தான் அந்த குழந்தைக்கு நாலாம் இடம் வாக்கு, அந்த நாலாம் இட தாய் வந்து வாக்குஸ்தானம்னு வச்சாங்க.
ம். ம்.
ரெண்டாம் இடம் வாக்கு அப்படின்னு வச்சதுக்கு இதுதான் காரணம். அப்போ அந்த குழந்தைக்கு உண்டான தாய்க்கு வந்து அங்கே தான் பரம உச்சமாகி அந்த குழந்தை பால் குடிச்சு வளர்கிற காலம் அந்த ரெண்டாம் இடத்துல வந்து சந்திரன் உச்சமாக இருக்கிறனால தான்.
ம்.
இந்த ரெண்டாம் இடத்துல சந்திரன் உச்சமாயிட்டு அதில் இன்னொரு ரகசியத்தா இறைவன் அந்த காலத்தில் வச்சிருக்காரு.
ம். ம்.
ஒருவேளை குழந்தை பிறந்தும் கூட தாயுடைய உடம்புல பால் இல்லைன்னா அந்த ரெண்டாம் இடம் வந்து ரிஷப வீடு.
ம்.
அந்த ரிஷப ராசியில போய் சந்திரன் உச்சமாக இருக்கிறனால தாய்கிட்ட பால் இல்லைன்னா ரிஷப வாகனம் பசுமாட்டு பாலை குடிச்சுங்க கூட அந்த குழந்தை வளரலாங்கிறக்காகத்தான் அந்த தாய்க்கு உண்டான கிரகம் போய் லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவத்தில் போய் உச்சமாக இருக்கு.
ம்.
எப்படிங்கம்மா உங்களுக்கு இதை பார்த்தா எப்படி தெரியுது சொல்றத?
சரி, சரி. ம். நம்ம உடம்போட கனெக்ட் பண்ணி எல்லாமே இந்த கிரகங்கள் எல்லாமே
அந்த காலத்துல விஞ்ஞானமா வச்சிருக்காங்க,
அறிவியலோட சேர்ந்து தான் வச்சிருக்காங்க.
அறிவியலோட சேர்ந்து வச்சிருக்காங்க, சயின்டிபிக்கா வச்சிருக்காங்க.
ம் ம்.
அந்த காலத்துல வந்து ஜோதிடம் என்பது திடமா சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ லக்னத்துக்கு அது இரண்டாம் பாவம், அது வாக்குஸ்தானம்னு வச்சதே அந்த குழந்தை பால் குடிச்சு வளர்ந்து அது பேசுகிற இடம் 2.
ம்.
அடுத்தது வந்து ரெண்டாம் பாவத்தில் இந்த தாய் உச்சமாக இருக்கிறனால அதுக்கு குழந்தைக்கு பாலும் கிடைச்சது. அப்படி பால் தாய்கிட்ட இல்லைன்னா பசுமாட்டு பாலும் ரிசவ வாகனம் அங்கே வச்சிருக்கிறனால தான் அந்த காலத்தில் சித்தர்கள் ஜோதிடத்தை எப்படி எழுதி அங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இதுதான் பரம ரகசியம்.
இதெல்லாம் தான் இந்த உலகத்துக்கு மக்களுக்கு வேணும். இப்படியெல்லாம் இந்த சந்திரன் உச்சமாக இருந்தால் அந்த வீட்டில் அந்த என்ன கிரகம் அது எதுக்காக இயங்குதுங்கிறது தெரியணுமில்ல,
இப்போ அவ்வளோ நம்மளோட முன்னோர்கள் அவ்வளோ அழகா எழுதி வச்சிருந்தாலும் இதை மக்களுக்கு வந்து நீங்க ஆராய்ச்சி பண்ணி இதை மக்களுக்கு புரியுற மாதிரி இந்த மாதிரி எளிமையா வேற யாருமே சொல்ல முடியாது ஐயா.
எழுதி வச்சுக்கிறாங்க.
கண்டிப்பா
ரொம்ப சந்தோஷமா. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இதெல்லாம் தான் உங்களுக்கு அந்த பூரிப்பை கொடுக்குது. சரி, இப்போ மேச ராசி சந்திச்சிட்டோம், ரிஷப ராசி சந்திச்சிட்டோம். அடுத்தது மிதுனம் மூணாம் இடம். மூணாம் இடம் என்பது புதனோட வீடாக வரும் இல்லைங்களா? மூணாம் இடம் வந்து புதனோட வீடு. இந்த குழந்தை பிறந்து கல்வி அது படித்து எல்லாம் பண்ணாலும் கூட அது வளர்ந்ததுக்கப்புறம் அது பள்ளிக்கூடம் தானே அந்த குழந்தைய நம்ம தாட்டி விடுறோம். பள்ளிக்கூடத்துக்கு எதுக்கு போகுது? அறிவு வளர்றதுக்காக போகுது. அந்த அறிவுக்கு உண்டான கிரகம் புதனாக இருக்கிறனால தான் மிதுன ராசியை கொண்டு போய் அங்கே பக்கத்தில் வச்சாங்க. எப்படி ரிஷப ராசியில கொண்டு வந்து ரிஷப வாகனத்தை வச்சாங்க. மிதுனம் வந்து புதன் போடு வைக்கிறனால அறிவு பிறந்த இடம் மிதுனம். அதனாலதான் மிதுன ராசிக்காரு இடவிடாமல் பேசுவாங்க. அந்த ராசியில் அவங்க பிறந்துட்டாலே இடவிடாமல் பேசுவாங்கன்னு அவங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுன்னு மிதுன ராசிக்காரத்தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அறிவு, நாலேஜ், டெக்னாலஜி, அந்த பவர் எல்லாம் வந்து இந்த உலகத்தில் இறைவன் கொடுத்ததே அந்த ஒரு ராசிக்கு தான். அதனால தான் அந்த மிதுனத்துக்கு வந்து படபட படபடன்னு பேசுவாங்க, இடவிடாத பேச்சுன்னு சொல்லிட்டேன். அப்போ சரமாக பேசுறது இதுதான் மிதுனம். அது எப்படி அறிவோட பேசக்கூடிய சக்தியும் அது எல்லாத்தையும் யோசித்து திங்க் பண்ணி அதை வந்து உலகத்துக்கு அரங்கேற்றம் பண்ணும். அதனால தான் இந்த குழந்தை வந்து மூணாம் இடம் சின்ன குழந்தையிலேயே பள்ளிக்கூடம் போகிறதுக்கு இந்த குழந்தைக்கு முதல் கொண்டு போய் பள்ளிக்கூடம் சேர்த்துறதுக்கு அந்த மூணாம் இடம் தான் காரணம். அந்த காலத்தில் உங்களுக்கு ஒன்று தெரியுங்களா? மூணாம் இடம் தான் காது. இந்த இடது கையை தூக்கி இப்படி வைப்பாங்க. இப்போ எனக்கு எத்துதுங்க, சின்ன குழந்தையில எனக்கு எத்தாது, கரெக்டுங்களா? இப்போ இந்த காது, அதனால தான் ஜாதக கட்டத்தில் மூணாம் இடம் தான் காதுன்னு வச்சாங்க. அப்போ மூணாம் இடம் என்பது காதுன்னு எல்லாத்துக்கும் அது தெரியாது. இப்படித்தான் அந்த காலத்தில் இயக்கமாகவே இயங்கி இருக்குது பாருங்களேன். கிரகத்தோடு தான் மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க.
மக்களோட வாழ்வியலுமே அதோட ஒன்றித்தான் இருந்திருக்கு.
வாழ்வியல அப்படித்தானுங்க, அந்த வாழ்க்கையே அப்படித்தானே வந்திருக்குதுங்க. அந்த வாழ்றதே வந்து அவங்களோட முன்னோர்கள் அதைத்தான் வச்சிருக்காங்க. அதனால தான் மூணாம் இடம் பள்ளிக்கூடம். அப்போ அந்த குழந்தை போய் அறிவு தேடுதா? அடுத்தது நாலாம் இடம் தான் தாய். இந்த தாய் வந்து அந்த கடக ராசியில் இருக்கிறனால தான் அம்மாவுடைய அம்மான்னு அந்த குழந்தை வந்து தாய் மடியில் உட்கார்ந்து பாசத்தை பூரா வாங்குறது காரணமே நாலாம் இட தாயின்னு வச்சதுனால தான் கடகராசி அங்கே பக்கத்தில் வச்சாங்க. எப்படி ஒரு ஒரு ராசியை ஃபிட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. இப்போ எல்லாமே உங்களுக்கு விஞ்ஞானமாக தானே இருக்கு.
அதோட காரணங்கள் அறிஞ்சு கரெக்டான இடத்துல அதை பொருத்தி இருக்காங்க.
கரெக்டான இடத்துல வந்து அந்தந்த ராசிக்கு ராசி மண்டலங்கள் கொடுத்து அந்த குழந்தைய அப்படியே பிறந்து கொண்டு வர்றாங்க பாருங்க. இதுதான் அந்த காலத்தில் சித்தர்கள் இந்த ரகசியங்களை உலகத்துக்கு வச்சிருந்தாங்க. அப்போ நாலாம் இடம் என்பது தாய், வீடு, வாகனம், சுகம், இருப்பிடமா. என்னங்க மூணாம் இடத்தை தகவல் தொடர்பு காதுன்னு சொன்னோம். நாலாம் இடம் தாய், வீடு, வாகனம், சுகம், இருப்பிடமா. அப்போ தாய் அந்த நாலாம் இடம். வாகனம் வந்து ஒரு குழந்தைக்கு முதல் வாகனம் எதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
குழந்தையோட முதல் வாகனம் அம்மாவோட கருவறை,
அம்மாவோட கருவறை இல்லைங்க, அம்மாவோட இடுப்பு.
இடுப்பு.
ஏன் அந்த குழந்தைய தூக்கி இடுப்புல தூக்கி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் பாட்டுக்கு 2 கிலோமீட்டரா இருந்தாலும் ஜம்முன்னு பிடிச்சிட்டு அம்மான்னு பிடிச்சிக்குவாரு.
அங்கதான் வச்சு எல்லா இடமும் கொண்டு போவாங்க.
இவங்க அவங்க பாட்டுக்கு இவங்க போய்கிட்டே இருப்பாங்க, குழந்தை இடுப்புல இல்லையா? அப்ப 2 காலில் அம்மா நடந்து காமிச்சு தாயோட இடுப்புல உட்கார்ந்து தான் முதல் வாகனமா முதல் போனதுக்கு அப்புறம் தான் இந்த 3 சக்கர வண்டியை குழந்தை ஓட்டுச்சு. இப்ப இருந்தா 4 சக்கரம் வந்துச்சு. அதான் 4ஆம் இடம் தாய் வீடு வாகனம் சுகம் இருப்பிடன்னு வாகனம் பிறந்தது 4ஆம் பாவம். எப்படி புரியுதுங்களாங்கம்மா? அப்போ தாயோட இடம். அப்போ இந்த இடம் முடிஞ்சோன்னுமே அந்த குழந்தை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 3 12 வயசு 13 வயசு ஆயிரும். அப்போ இதுக்கு மேலே 5ஆம் இடம் என்பது பூர்வீகம். இந்த குழந்தைக்கு வந்து தாய், அதாவது இந்த குழந்தைக்கு வந்து தாத்தா யாரு, சூரியன்னா அப்பா யாரு அப்படிங்கிறத ஊர்ஜினப்படுத்தி அந்த குழந்தைக்கு அப்பா தாத்தா இதுதான் குலதெய்வம், இதுதான் பூர்வீகம், இதுதான் முன்னோர்கள் அப்படின்னு இந்த 5ஆம் இடம் என்பது சொன்னதுக்கு இது காரணமே அதுதாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சிம்ம ராசிக்குள்ள மக நட்சத்திரம் இருக்கு, பூர நட்சத்திரம் இருக்கு. இந்த 5ஆம் இடம் புத்திரஸ்தானம்னு இந்த உலகத்துக்கு உருவானது காரணமே, மக நட்சத்திரம் வந்து ஆண் எலியா வரும், பூர நட்சத்திரம் வந்து பெண் எலியா வரும். இந்த ஆண் எலியும் பெண் எலியும் இரண்டும் சேர்ந்து இனப்பெருக்கமான 16 நாளைக்கு ஒருக்கா குட்டி போடுறதுனால தான், 16 நாளைக்கு ஒருக்கா குட்டி போடுறதுனால தான் அந்த 5ஆம் இடம் வந்து யோனி பொருத்தன்னு ஆதி காலத்தில் வச்சு புத்திரஸ்தானம்னு வச்சாங்க. எப்படி புரிஞ்சுங்களாம்மா? இதுதான் அந்த ஒரு பெரிய ரகசியம். அப்போ அந்த 5ஆம் இடம் வந்து புத்திரஸ்தானங்கிறது இந்த பூர்வீகம் குலதெய்வம் இதெல்லாமே 5ஆம் பாவம் தான். புரிஞ்சுங்களாம்மா? அடுத்தது 6ஆம் பாவம். 6 3 18 வயசுங்கும் போது ஒரு பையன் வந்து வயசுக்கு வர்றதும் ஒரு பெண் வயசுக்கு வர்றதும் பருவ வயசு ஆயிடுச்சுன்னு சொல்றதும் ஆணுக்கு பெண்ணுக்கு ஆதி காலத்துல உண்டு.
3 வருடங்கள் அந்த ஒரு ஒரு ராசி வந்து 3 வருடங்கள் வரும்.
ஏய் 3 நட்சத்திரங்கள். அப்போ 6 3 18 நட்சத்திரம் வரும்போது அந்த வீடு கன்னி ராசியா வரும். அப்போ இந்த கன்னி ராசிங்கிறது என்ன அப்படின்னா, கன்னி வந்து அது புதனோட வீடு ப்ளஸ் கன்னி. அப்போ 6 3 18 வயசு ஆனால் ஆதி காலத்தில் பெண்ணின் வயது 18, ஆணின் வயது 21, இப்படி எல்லாம் அந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் கொண்டு வந்து அந்த பக்குவ நிலைக்கு அந்த பெண் இருந்தால் தான் அவங்க மாங்கல்யம் முடிக்க முன்னு அந்த காலத்தில் சொன்னது. அப்போ அந்த 18ங்கிறது அந்த கன்னி ராசி வரும். அப்போ கன்னி பெண் ஆயிட்டாங்க அப்படிங்கிறதான் ஒரு தரமாக கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லி இது வந்தது காரணமே அந்த கன்னி ராசி வந்து 6 3 18 நட்சத்திரம் கடந்து வரும்போது தான் அந்த பெண் வந்து அவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்கு தகுதி உள்ள ஜாதகம்னு அடிப்படை ஜோதிடம் சொல்லும். அந்த 18லேருந்து மீதி இன்னும் 3 நட்சத்திரம் கடந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியிலேருந்து துலா ராசி வரும். இந்த துலா ராசியில துலாம்னா தெராசுன்னு இருக்கும். இந்த தெராசுங்கிறது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா காலச்சக்கரத்துக்கு அது 7ஆம் பாவம், ஆண் தட்டு பெண் தட்டுன்னு இருக்கும். இதில் வந்து தாம்பத்திய வாழ்க்கை குறிக்கிற இடம் 7ஆம் பாவம். அங்கீகாரமான தாம்பத்திய வாழ்க்கை எதுன்னு கேட்டீங்கன்னா மேசத்துக்கு 7வது இடம் தான் அங்கீகாரமான தாம்பத்தியம். ஏன் தாம்பத்திய வாழ்க்கை அப்படி சொன்னாங்கன்னா, ஊரறிய கல்யாணம் பண்ணி வச்சு இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வாழ்ந்து வம்சத்தை விருத்தி பண்ண போறாங்கிறதுக்கு பேர் தான் அங்கீகாரமான தாம்பத்திய வாழ்க்கை, கல்யாணம் முடிஞ்சுன்னு சொன்னாங்க. அதனால கன்னி ராசியிலேருந்து துலா ராசிங்கிறது, இந்த துலாம்ங்கிறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த வீட்டில் தான் சென்ற வந்து நியாயம் நீதி நேர்மையாக வாழணுங்கிறதுக்காக ஆதி காலத்தில் ஒருவருக்கு ஒருவர் தான் வாழணுங்கிறதுக்காக அந்த காலத்தில் துலாம்னா நியாயமாக வாழு, நீதியாக வாழு, ஜோதிடத்தை ஒன்றி ஆன்மீகத்தை ஒன்றி வாழுன்னு சொன்னதுக்கு காரணமே இந்த துலா ராசி தான். இந்த பக்கம் ஆறாம் இடம் என்பது கன்னி, ஆறாம் இடம் என்பது நோய். அதிகமாக வந்து நோய் வந்துருச்சுன்னா இந்த பக்கம் 7க்கு அடுத்தது 8 தான் மரணம். அதிகமாக நோய் வந்துருச்சுன்னா நீ மரணத்துக்கு போயிடுவ. அப்போ நோயும் வரக்கூடாது மரணம் வரக்கூடாதுன்னு சென்ட்ரலில் நீ துலாம்னா நீதியாக வாழ்ந்தா நீ 120 வருஷம் இருப்பேன்னு சொல்லித்தான் ஆயுள்காரகன் சனி வந்து துலா ராசியில் உச்சமாக இருக்காங்க. எப்படி புரிஞ்சுங்களாங்கம்மா?
அவங்க எந்த பக்கமும் போகக்கூடாது, நீதியா நேர்மையா ஒரே இடத்துல இருந்தாதான் அந்த பரிபூர்ணமா அந்த ஆயுசோட வாழ முடியும்.
அந்த சனி என்பது ஆயுள்காரகன் வந்து பரம உச்சமானதே அந்த துலா ராசியில் தான். அதனால தான் உங்களுக்கு இந்த முன்னோர்கள் எல்லாம் ஆதி காலத்தில் இதை கரெக்டாக வச்சுருக்காங்க. அப்போ ஏழாம் இடம் என்பது தாம்பத்திய வாழ்க்கை, திருமணம், அங்கீகார உறவு, இது எல்லாமே பாருங்க. அந்த ஏழாம் இடத்துக்குள்ள வந்து சித்திர நட்சத்திரம் இருக்குது, சுவாதி நட்சத்திரம் இருக்குது, விசாக நட்சத்திரம் இருக்குது. இந்த விசாகம் யாருடைய நட்சத்திரம் கேட்டீங்கன்னா குருவுடைய நட்சத்திரம். அப்போ இந்த தாம்பத்திய வாழ்க்கை அந்த இடத்துக்குள்ள வரும்போது தான் வம்ச விருத்தி ஆகிறதுக்காக குரு நட்சத்திரம் அந்த ராசிக்குள்ள இருக்கிறனால தான் அந்த வம்ச விருத்தி ஆகிறதுக்காக குரு குழந்தை பிறக்குதுங்க. அப்போ எட்டாம் பாவம் என்பது ஆயுள் ஸ்தானம், 9 என்பது அப்பா. இந்த குழந்தை பிறந்தோடனே அவருக்கு என்ன சொல்றாங்க, நீங்க அப்பாவாக போறீங்கிறாங்க. அதனாலதான் 9ஆம் இடம் அப்பா ஸ்தானம்ங்கன்னு. இந்த ஜோதிடமே நீங்க நல்லா படிச்சுக்கலாம் இந்த பதிவை கேட்டீங்கன்னா, இல்லைங்களாம்மா? ஜோதிடமே இவ்வளவுதான். நீங்க இதை
எளிமையா எனக்கு எளிமையா புரியுது ஆக்சுவலி.
ஆமாங்க, இதெல்லாம் ஆதிகால பரிகாரத்திலேருந்து நம்ம இந்த ஜாதக கட்டத்தில் கணிக்கும் போது நம்மளுக்கு இந்த விஷயமெல்லாம் இறைவன் கொடுத்து வராங்க. இதை மக்களுக்கு நம்ம கொடுத்துட்டு போயிட்டோம்னா, ஓ இப்படித்தான் ஒரு ராசி கட்டம் இயங்குதாங்கிறதையும் கூட மக்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா. இப்ப நீங்க சொன்ன மாதிரி 9வது இடத்துல அப்பா, அப்ப 8வது இடத்துல என்ன மாதிரி?
எட்டாவது ஒரு மனிதனுக்கு ஆயுள் இல்லைங்களா? ஆயுள் ஸ்தானம் 8. அதனால ஒரு மரணம் நல்லா இருக்கணும், மரணம் இல்லாத வாழ்க்கை வாழணும்னா அந்த ஜாதகத்தில் 8ஆம் பாவத்தை அப்படி வச்சிருக்காங்க. அதனால தான் அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த 9ஆம் இடம் என்பது அந்த அப்பா ஸ்தானம் வந்ததுனால அந்த வீடு வந்து குரு வீடாக வரும் பாருங்க. மேச ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு வந்தால் மேச 1, ரிஷப 2, மிதுனம் 3, கடக 4, சிம்ம 5, கன்னி 6, துலாம் 7, விருச்சிகம் 8, தனுசு 9. இந்த தனுசு ராசி யாரோட வீடு? குருவோட வீடு. இந்த குரு என்னன்னா குழந்தை கர்ப்பமாகி உருவாகி உண்டாயிருச்சுன்னா நீங்கள் 9ஆம் இடம் அப்பா ஸ்தானம் ஆகிறதுனால இந்த குழந்தை வெளியில் வரக்காக அப்பாவாக போறீங்கன்னு நீங்கள் சொன்னதுக்கு அப்பா உறவு எடுத்த இடம் காலச்சக்கரத்துக்கு தனுசு ராசி.
அப்போ இனிமேல் வந்து அப்பாவாயிட்டு அப்பா, இது வரைக்கும் கூட நீ எல்லாம் கல்யாணம் முடிக்காமல் இருந்த, இனி எல்லாம் நீ வந்து குழந்தைக்கு தகப்பன் ஆயிட்ட, இனி நீ வந்து தொழிலெல்லாம் தேடி ரெண்டு பணம் சம்பாரிச்சு நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அந்த தொழில் ஸ்தானம்னு வச்சதுக்கு 9க்கு அடுத்தது 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம்னு இப்படி வந்தது தான் தொழில். அப்போ அங்கே மகரம் என்பது அந்த யாரோட வீடு? சனியோட வீடு. சனினா தான் உழைப்பு, சனினா தான் தொழில். அதுக்குள்ளே என்ன கிரக உச்சம்? செவ்வாய் தான் உச்சம். செவ்வாயினா யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் விவசாயம் பண்ணுறதெல்லாமே செவ்வாயினா பூமி என்பது. அங்கே ஆதி காலத்தில் 2-3 தொழில் தான் இருந்தது. என்ன தொழில் தெரியுங்களா? இன்றைக்கி ஆயிரக்கணக்கான தொழில் இருக்குது. கரெக்டுங்களா? அதானுங்கம்மா. அதுக்கு என்ன காரணம்னா, 3 தொழில் என்னென்ன தொழில்னு இந்த உலகத்துக்கு தெரியணும் இல்லைங்களா? மண்பானை செஞ்சு சாப்பிட்றதுக்காக மண்பானை செஞ்சாங்க, அதனால மண்பானை தொழில். மானத்தை மறைக்கிறதுக்காக தறி நெஞ்சு நெசவு தொழில் செஞ்சாங்க. கரெக்டுங்களா? ரெண்டாவது, மூணாவது விவசாயம் பண்ணுவாங்க. இந்த 3 தொழிலை தவிர இந்த உலகத்தில் வேற எந்த தொழில் ஆதி காலத்தில் நீங்கள் எடுக்க முடியும்?
உணவு, உடை, இருப்பிடம்.
அவ்வளவுதாங்க. அதை எல்லாமே இந்த மகர ராசிக்குள்ள தான் ஒளிஞ்சிருக்குது. அந்த மகர ராசி என்பது சேறு, சகதி எல்லாம் இருக்கிறனால அந்த மகரம் என்பது முதல ராசின்னு சொல்லுவாங்க. முதல்ல எதுங்க எங்கே இருக்கும்? சேத்துல தானே இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் மகரத்தை கொண்டு போய் சேத்துல வச்சாங்கன்னு. சேத்துல வச்சாங்க. அந்த சேத்துல வச்சதுனால தான் நம்ம சோத்துல நம்மளுக்கு நிறைஞ்சது. கரெக்டுங்களா? ப்ளஸ் சேத்துல ப்ளஸ் சோத்துல. கரெக்டுங்களா?
விவசாயிகள் சொல்லுவாங்க, சேத்துல கை வச்சுதான் நம்ம அவங்க சேத்துல கால் வச்சுதான் நம்ம சோத்துல சாப்பாடு.
ஆமாம் அம்மா, அவங்கெல்லாம் உழைக்கலைன்னா நம்மளுக்கு ஏதுங்க சாப்பாடு?
கண்டிப்பா.
அதுக்கு முதல்ல அதுக்கு மட்டும் நன்றி சொல்லக்கூடாதுங்க. காலையில் எந்திரிச்சு நீங்கள் பூமாதேவி தொட்டு கும்பிட்டீங்கனாலே அது புண்ணியம் தானே. காலையில் நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். நல்ல ஒரு ஆத்மாவாக இருந்து காலையில் எந்திரிச்சோன்னே காப்பி டம்ளரை எடுத்து காப்பி பார்த்து குடிக்கிறோம். சூரியனை பார்த்து குடிக்கிறோமா? இல்லை. காலையில் எந்திரிச்சு நீங்கள் போய் மொட்டை மாடியில் போய் உங்கள் ஜாதகத்தவே எடுத்துகிட்டு போய், இதுதான் எங்கள் அம்மா பெற்று போட்ட ஜாதகம், இந்த ஜாதகத்தை ராசி கட்டத்தை ஓப்பன் பண்ணி சூரிய பகவானே இந்த ஜாதகத்துக்கு எனக்கு ஒரு பவர் கொடுங்கன்னு கேட்டு கொஞ்சம் போய் மேலே கொண்டு போய் டெய்லியும் கொண்டு போய் உங்கள் ஜாதகத்தை காமிச்சிங்கன்னா உங்கள் உடம்புக்கு சூரிய ஒளி பட்டால் உங்கள் உடம்புக்கு நல்லதுங்கிறீங்க. உங்களுடைய ஜாதகத்துக்கு சூரிய ஒளி பட்டால் உங்கள் ஜாதகமே நல்லா தானே இருக்குது. இதை செய்யலாம். காலையில் பூமாதேவியை நான் எல்லா நாளும் முதிச்சிட்டே நடந்து போகிறேன், என்னை பார்த்து எதாவது கஷ்டப்படுத்த வேண்டாம், நான் உன்னை ஒரு நாள் தொட்டு கும்பிட்றேன்னு தொட்டு கும்பிடுங்களேன். செப்பல் போட்டு போகிறோங்க, பூமாதேவி தாங்கித்தான் இருக்குது. எல்லா நாளும் நம்ம செருப்பு போட்டு நடந்து போகிறோம். ஒரு நாளாவது செருப்பை கழட்டி விட்டு பூமாதேவி நம்ம தொட்டு கும்பிட்டா அந்த பூமாதேவி நினைக்குமா, என்னையும் மதிச்சு இந்த உலகத்தில் நீ வந்து என்னை தொட்டு கும்பிடுறியே, இந்த பூமியில் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீ நல்லா இருன்னு சொல்லி அந்த பூமாதேவி வாழ்த்துச்சுன்னா நோய் இல்லாமல் நல்லா இருப்பாங்களா? அப்போ இந்த 10ஆம் பாவ ஜீவனம், இந்த ஜீவனை உழைச்சி எல்லா சாமியை கும்பிட்டு நல்லா உழைச்சி தொழிலெல்லாம் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் இந்த லாபம்னு ஒன்று கடைசியில் இருக்கும் இல்லைங்களா, உழைச்சா அந்த லாபஸ்தானம்ங்கிறது 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம்னு வந்தது காரணமே அந்த 11ஆம் பாவம் தான் லாபம். இந்த லாபத்தை எங்கேயாவது அந்த காலத்தில் கொண்டு போய் ஒழிச்சு வைக்கணும் இல்லைங்களா, லாபத்தை நம்ம மறைச்சு வைக்கணும் இல்லை. அதுக்கு தான் ஆதி காலத்தில் பேங்க்கு கிடையாது, எப்படி கூட்டுறவு வங்கி கிடையாது, அந்த காலத்தில் எதுவுமே இல்லை. அப்போ எங்கே வச்சுருந்தாங்கன்னா கும்பம்ங்கிறது மகரத்துக்கு அடுத்தது கும்பம்னு இருக்கிறனால பானையில் கொண்டு போய் அந்த பணத்தை வச்சாங்க.
புரிஞ்சுங்களாங்கம்மா? அதை லாபம்னு வச்சாங்க. அப்போ லாபம்னு வச்சு அதில் தான் எல்லாரும் பார்த்துக்கங்க, இந்த வருஷம் நம்ம எல்லாம் உழைச்சதெல்லாம் இந்த பானையில் தான் நான் போட்டு வைக்கிறேன், வேணுங்கிறவங்க அவங்கவுங்க நம்ம வம்சம் எடுத்து சாப்பிட்டுக்குங்கன்னு லாபஸ்தானம்னு கும்பத்தை கொண்டு போய் வச்சாங்க. அதனால தான் கும்பம் என்பது பானைன்னு வச்சாங்க. அடுத்தது 12ங்கிறது 11க்கு அடுத்து 12 இல்லைங்களா? நிம்மதியான தூக்கம் 12ஆம் இடம். அதனால தான் அயன சயன போகம்னு சொன்னது காரணமே 12 தான் இதை சொன்னாங்க. உழைச்சிட்டு கடைசியில் வந்து சொத்த நேரம் நான் குஷத்தை படுத்துக்கிறேன்னு சொல்லி உழைச்சவர் வந்து எல்லா லாபத்தையும் சம்பாரித்து வச்சுட்டு ஓய்வு எடுக்கிறதுக்காக தூங்குனதுனால தான் அயன சயன போகம்னு அந்த காலத்தில் முன்னோர்கள் சொன்னாங்க. இந்த 12 என்பது மோட்ச ராசி வீடுன்னு சொல்லுவாங்க மீனத்தை. மீன் நம்ம சாப்பிட்றோம், மீன் நம்மளே திங்கிறது. காசியில் போய் பார்த்தீங்கன்னா ஜலசமாதின்னு எல்லாமே அரைகுறையாக வெந்துருச்சுன்னா அதை கொண்டு போய் கங்கையில் கொண்டு போய் போட்டுருவாங்க. அந்த மீன் தான் கொத்தி கொத்தி தின்னுட்டு கடைசியில் அது போயிடும். இதுதான் மீன ராசி என்று பொருள். புரியுதுங்களா?
நம்ம சாப்பிட்றது நம்மளையே சாப்பிடும்.
ஆமாம், மீன் இப்போ நம்ம சாப்பிட்றோம், இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறோம். ஆனால் மீனே நம்மளை சாப்பிட்றது காசியில் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா காசியில் புனிதமான சில விஷயங்கள் இருக்குது. காசியில் கரடும் பறக்காது, மாடு முட்டாது, பூ மணக்காது, சவம் நாராது, பள்ளி கத்தாது. கரெக்டுங்களா? மாடு முட்டாது. இதெல்லாம் இந்த அதிசயமெல்லாம் அங்கே இருக்குது. இதெல்லாம் போய் மக்கள் போய் பார்க்கணும். இதெல்லாம் சாத்தியமானா ஒரு மல்லிப்பூ அவ்வளோ வாசம் அடிக்கிறது அந்த ஊரில் வாசம் அடிக்காது. மாடு ஆயிரக்கணக்கான மாடு இருக்குது, யாரையும் முட்டாது. கருடன் அந்த ஊரில் வந்து இதை புண்ணியம் பூமிங்கிறான், கருடனே அங்கே பறக்காது, பள்ளி கத்தாது. அதுக்குன்னு வாய் இருக்குது கத்தணும், அங்கே அந்த ஊரில் கத்தாது.
இதெல்லாம் நேர்ல போய் பார்த்தா மட்டும்தான் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே கிடைக்கும்.
இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாங்க. அந்த சவம் வந்து ஒரு சவம் போட்டு வச்சிருந்தாலே சீக்கிரம் எடுத்துருங்க, ஸ்மெல் வருதும்பாங்க. அங்கே ஒரு நாளைக்கு 100 200 வருதுங்க. அதை சுற்றி தான் அல்லா நிற்கிறாங்க, எல்லாரும் அங்கே இருக்காங்க. ஒரு வாசம் அடிக்காதுங்க. எப்பவும் போல் அப்படி அவங்க பாட்டுக்கு வேலையை பார்க்குறாங்க. இதெல்லாம் அந்த காசியில் இந்த மாதிரி ஐதீகங்கள் உண்டு. அதனால தான் மீன ராசி வந்து மோட்ச ராசின்னு வச்சாங்க. அதனால தான் கடலில் கொண்டுட்டு போய் ஜலசமாதி பண்ணிடுறாங்க. பூமியில் வச்சு பண்ணுறது ஜீவசமாதி.
தண்ணியில
ஜலசமாதினா ஆமாம், எல்லாம் எரித்து முடிஞ்சு முழுசாக அது எரியலினாலும் கூட அதை படகுல கட்டி கொண்டு போய் அவங்க கல்லை கட்டி அந்த சவத்தை இறக்கிட்டாங்கன்னா உள்ள இருக்கிற மீன்களுக்கு இறைய மனிதன்தான். இப்படியெல்லாம் வந்து மேசராசியிலிருந்து 12 ராசிக்கு இந்த மீன ராசி வரைக்கும், நீங்கள் சொன்ன மாதிரி மீன ராசி வரைக்கும் இந்த சக்கரமே நம்மளோட வாழ்க்கையில ஒரு அச்சரமா இருக்குதா?
மீன ராசி வரைக்கும் கண்டிப்பா ஒரு பிறப்புல இருந்து அவங்க முக்தி அடைகிற வரைக்கும் எல்லா ராசியிலயுமே அது வந்து வாழ்வியலோட அடங்கி இருக்கு.
முத்தி அடைவரை கரெக்டாக சொன்னீங்க. ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. விஞ்ஞானம் பொருந்திய காலத்துல ஜோதிடமும் ஒன்று கூட நம்மளோட சப்போர்ட் பண்ணிட்டு தான் காலங்காலமாக இருந்ததுங்க. அந்த ஜோதிடம் தான் இந்த உலகத்துல இன்னைக்கு உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்துது. இப்படி ஜோதிடம் வந்து இப்படி அடிப்படையாக நம்ம ஜோதிடத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா, ஓ 12 ராசிக்குள்ள இவ்வளவு பெரிய ரகசியம் இருக்குதா அப்படிங்கிறதே இன்னைக்கு இந்த பதிவில் தானே உங்களுக்கு தெரியுது.
கண்டிப்பா ஐயா, இவ்வளோ 12 ராசியில இவ்வளோ ரகசியத்தை வந்து இந்த ரகசியம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த ரகசியத்தை இவ்வளோ ஞானமாட்டு நீங்க வந்து உடைச்சி சொல்லும் போது மக்களுக்கு அது எந்த அளவுக்கு எளிமையா புரியுது அப்படிங்கிறது தான் ஐயா விஷயம். ஸோ நீங்க இவ்வளோ விஷயங்கள் நீங்க கத்துக்கிட்டு அது மக்களுக்கு சொல்றது ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷங்கம்மா. இப்போ இதெல்லாம் என்னென்னு கேட்டீங்கன்னா, இன்னும் நிறைய பதிவில் இயற்கையோடு வாழ்ந்து ஆதிகால பரிகாரத்தோடு இன்னும் நிறையா விஷயங்களை நம்ம டெம்பிள் எக்ஸ்பிரஸுக்கு கண்டிப்பாக அந்த பதிவில் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஜோதிடத்தை முழுமையாக அடிப்படையிலிருந்து தெரிஞ்சுக்கோன்னு நினைக்கிறவங்க, ஆதி காலத்தில் கதை புராணங்கள் எல்லாம் இந்த உலகத்துக்கு எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறவங்க எல்லாரும் மக்களுமே இனி போகிற காலத்தில் இந்த ஜோதிடத்தை கையாண்டு ஆன்மீகத்தோடு வாழ்ந்து அவங்க ஆன்மாவை வந்து நல்லபடியாக புனிதமான ஆன்மாவாக இருந்து இந்த மக்களுக்கும் இந்த பிறக்கிற குழந்தைகள் எல்லாரும் இந்த புண்ணிய பூமியில் வாழணும்னு சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலத்தில் பிறந்து அடியன் சுப மாரிமுத்து ஆத்துமாத்துமாக இந்த பதிவை உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். எல்லா மக்களும் வளமுடன் வாழட்டுன்னு சொல்லி வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.